வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கடுமையான கோடை சீசன். இந்த சீசனில் ஃபேனுங்க அதிகமாக விற்குங்க. இந்த பழைய ஃபேன்லாம் பார்த்திங்கன்னா காயில் போயிருக்கும். அந்த காயிலை கட்டக்கூடிய ஒரு தொழில் பண்ணி எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு இப்போ பார்க்க போகிறோம். தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வாழ்க்கைக்கு உதவக்கூடிய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை பற்றி தொடர்ந்து பதிவிட்டு வரேன். இப்போ நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, ஃபேனுக்கான காயில் வைண்டிங் தொழில் பண்ணி எப்படி பணம் சம்பாதிக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு தான் அந்த ஃபேன் ஓடுதுங்க. இந்த காப்பர் ஒயரை எப்படி சுற்றுறது, இந்த காப்பர் கம்பியை ஒரு இயந்திரம் மூலமாக எப்படி சுற்றி வருமானம் பெறது தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இதுக்கான இயந்திரம் வந்து கையால் சுற்றுற இயந்திரம் 6000 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. அதிலே கொஞ்சம் அப்கிரேடான இயந்திரம் வந்து 15,000 ரூபாய்க்கு 16,000 ரூபாய்க்கு கிடைக்குது. இதிலே ஃபுல் ஆட்டோமேட்டிக் இந்த மாதிரி இயந்திரம் 25,000 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. ஸோ மூன்று வகையான இயந்திரமும் எங்கே கிடைக்கின்றதை இந்த வீடியோ கீழே முகவரி கீழே தரேன். மேலும் இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்ட்டு தமிழில் ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாரு. அவரோட வீடியோவும் கீழே வந்து நான் ஒரு பிளாக் இருக்குது, என்னோடய பிளாக் சங்கர் இன்ஸ்டியூட் பிளாக்னு, அதில் நான் கொடுக்குறேன். அதில் போய் நேரடியாக பார்த்தீங்கன்னா அவரோட வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். அவர் 1 2 3ன்னு ஸ்டெப் ஸ்டெப்பாக இதை எப்படி சுற்றுறதுன்றது கணக்கு பண்ணுறது எப்படின்றத பயிற்சி தராரு. ஸோ அதை வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது ஈஸியாக நீங்கள் இந்த இயந்திரத்தை எப்படி ஆப்ரேட் பண்ணலாம் என்பதை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இதுதாங்க அந்த இயந்திரம். இது வந்து கையால் சுற்றுற இயந்திரம், 6000 ரூபா வருங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கணக்கு, அவ்வளோதான். கணக்கின் அடிப்படையில் நம்ம சுற்றி கொடுக்கணுங்க காயிலுங்களை. அதாவது இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி ரிப்பேர் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஃபேனை வந்து கஸ்டமர்கிட்டேருந்து வாங்கி வச்சுக்குவாங்க. காயில் போயிருந்தால் அவங்க இந்த மாதிரி காயில் ரிவைண்டிங் பண்ணுற நபர்கள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து தான் காயில் கட்டிக்குவாங்க. அது வந்து அது தரத்தை பொறுத்து இருக்குங்க. கம்பெனி ஃபேன்னா விலை கூட வரும், இதே சாதா ஃபேனுன்னா லோக்கல் ஃபேனுன்னா அதுக்கு கம்மிங்க. குறைந்தபட்சம் 350 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் கம்பெனியை பொறுத்து வாங்கிக்கிறாங்க. இதில் வந்து டேபிள் ஃபேனுக்கு தனியாக காயில் சுற்றுறதுக்கு மிஷின் இருக்குங்க. ஆரம்பத்தில் முதல்ல அதிகமாக ஓடக்கூடியது இந்தமாரி சீலிங் ஃபேனுக்கான காயில் சுற்றுறது தாங்க. இந்தமாரி இயந்திரத்தை வாங்கி ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாங்க. இயந்திரங்கள் இது பண்ணுறவங்க இதை ஈஸியாக சுற்றுறதுக்கும் கற்றுக் கொடுத்துட்றாங்க. முடியாதவங்க நான் அந்த வீடியோ குறிப்பிட்டிருக்கேன், அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாரு. ஸோ உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாங்க.
புதுசாக என்ன தொழில் செய்யலாம், இந்த சீசனில் ஏதாவது தொழில் செஞ்சால் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு ஐடியா பண்ணுறவங்க தாராளமாக இந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு குறைந்த முதலீடு போதுமானது. ஒரு சின்ன இடம், ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல கூட வாடகைக்கு எடுத்துக்கலாங்க. கையால் சுற்றுறதுக்கு கரண்ட்டு செலவு இல்லைங்க. இதே வந்து மோட்டரில் ஓடக்கூடிய இயந்திரத்தை வாங்கினீங்கன்னா அதுக்கு கரண்ட்டு செலவாகும். இதுவே ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினும் இருக்குங்க. அது சிஎன்சி மெத்தடில் இயங்கும். அது லட்சக்கணக்கில் ஆகும். அதெல்லாம் போட்டால் நமக்கு கட்டுப்படி ஆகுது. இந்த இயந்திரத்தை போட்டு சுற்றி கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 5 காயில் கட்டினாலே போதுங்க, 1000 ரூபாய் கேரண்டியாக கிடைக்குங்க. அது இந்த சீசன் இப்போ இருக்கிறது இதுக்கான சீசன். இந்த சீசன் நேரத்தில் நீங்கள் கரெக்டாக இதை செஞ்சிங்கன்னா ஈஸியாக வருமானம் பெறலாங்க. இதுக்கான அந்த காயில், இந்த பேப்பர் எல்லாமே பெரிய நகரங்களில் எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி ஐட்டங்கள் விற்கிற கடைகளில் காயிலாகவே கிடைக்குங்க. சென்னையிலையும் இது கிடைக்குதுங்க. சென்னையில் எங்கன்னா பாரிமுனைக்கு எதிர்த்தாப்புல பிராட்வேல தம்பு செட்டி தெரு, லிங்கு செட்டி தெரு, அந்த பகுதிகளில் இது கிடைக்குதுங்க. அங்கே போனீங்கன்னா இந்த காயிலும் வாங்கிக்கலாம். இந்த இயந்திரமும் அங்கே கையால் சுற்றுற இயந்திரமும் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க அங்கே வாங்கிக்கலாம். ஆனால் பயிற்சின்றது வந்து பார்த்திங்கன்னா நான் குறிப்பிட்ட அந்த வீடியோவில் தான் நீங்கள் முழுமையாக நீங்கள் கற்றுக்க முடியுங்க. குறைஞ்சபட்சம் எல்லா செலவும் சேர்த்து ஒரு 10,000 ரூபா இருந்தால் ஒரு ஏற்கனவே ஏதாவது ஒரு வாடகைக்கான இடத்துல சின்ன இடத்துல ஒரு டேபிள் சைஸில் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீங்கள் இந்த தொழிலை தொடங்கி நல்லா வருமானம் பெறலாங்க. ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கணுங்க, அவ்வளோதாங்க. கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் நாலேஜ் இருக்கணும், கணக்கு பண்ணுற நாலேஜ் இருக்கணும். அது இருந்தால் தினசரி ஒரு 5 காயில் கட்டினாலே போதுங்க. 5 ஃபேனுக்கு உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது இந்த சீசன் நேரத்தில் அதிகமாகவும் ஓடுங்க. நீங்கள் எலக்ட்ரிக்கேஷன், அதாவது இந்த ஃபேன்லாம் ரிப்பேர் பண்ணுற அந்த மெக்கானிக் எலக்ட்ரீஷியன் மூலமாக நீங்கள் இது பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஒரு உரிய கமிஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நான் தொழில் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குறைந்த முதலீட்டில் வருமானம் வரக்கூடிய ஏதாவது தொழில் இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கொண்டதுனுங்க. இந்த தொழிலை நான் பதிவிடுறேன். இதை பற்றி எனக்கு விவரம் தெரியாது சார், என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, இதை எப்படி சார் கற்றுக்கிறதுன்னா, முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக இதில் சக்ஸஸ் பண்ணலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இயந்திரத்தை பற்றி சிலோனில் இருக்கிற ஒரு 5-6 பேர் விவரம் கேட்டதுனால அவங்களுக்குன்னு ஒரு பிரத்யேகமாக இந்த வீடியோ போடுறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இயந்திரத்தை எங்கே இப்படி வாங்குறதுன்னு பலர் கேட்டுக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் வாங்கணுன்னா அலி எக்ஸ்பிரஸ் இல்லை பேங்கோட்டுன்னு இருக்குங்க, ஆன்லைன் மூலமாக, இல்லை அமேசான்லேயும் கிடைக்குதுங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக நீங்கள் உங்கள் இடத்துக்கு வாங்கிக்கலாங்க. அந்த வீடியோ குறிப்பிட்டிருக்க அந்த வீடியோ பற்றி பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இந்த மாரி பயனுள்ள தகவல்களை தரேன், பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.